Hi friends, இன்றைக்கி நம்ம ben samayalல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாலை மீன் குழம்பு. அதுக்காக நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ஆறு சாலை மீன் எடுத்திருக்கேன். இதை நான் இன்னைக்கு மண் சட்டியில் தான் வச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மீனை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு, மஞ்சள், வத்தல் தூள் இதை போட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா புளி, சின்ன வெங்காயம், முக்கால் கப் தேங்காய், சீரகம், ஒரு தக்காளி, ரெண்டு மிளகாய். இது பாருங்க, நான் இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இதை புளியை நான் ஊற வச்சுக்க போறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தேங்காவை அரைச்சிக்க போறேன். தேங்காவை தான் முதல்ல நம்ம அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் சின்ன வெங்காயமும் சீரகத்தையும் போட்டு அரைக்கணும். தேங்காவை நல்லா அரைச்சிட்டேன், நல்லா பூ மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நான் என்ன ஆட் பண்ண போறேன் அப்படின்னா சின்ன வெங்காயத்தையும் சீரகத்தையும் நான் ஆட் பண்ண போறேன். ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு இந்த சின்ன சீரகத்தையும் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா இதையும் இதில் போட்டு நான் கிரைண்ட் பண்ண போறேன். இன்னும் ஓப்பன் பாருங்க, இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் இதை என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த பேஸ்ட்டை இந்த மண் சட்டியில் போட போறேன். இப்போ அரைச்சதை இந்த மண் சட்டியில நான் கொட்டிட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி இப்போ எல்லாத்தையும் இதில் நான் அரைச்சது எல்லாத்தையும் இதில் கொட்டிட்டேன். இப்போ மறுபடி இதே மிக்சி ஜாரில் இந்த தக்காளியையும் மிளகாவையும் நான் அரைக்க போகிறேன். இப்போ இந்த ஒரு தக்காளியையும் இந்த ரெண்டு மிளகாவையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தக்காளியை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போடுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பிறகு இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதில் மறுபடியும் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி வச்ச புளி வச்சுருப்போம்ல, இந்த தண்ணியை நான் என்ன செய்ய போகிறேன், இது கூட ஆட் பண்ண போகிறேன். நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு இந்த புளி தண்ணி என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா புழிஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வத்தல் தூள் போட போகிறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன போட போகிறேன் அப்படின்னா மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்தது ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் கல்லுப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கல்லுப்பு இல்லை, அதனால் நான் தூளுப்பு யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஆட் பண்ண எல்லா மசாலாவுமே வீட்டில் அரைச்சது. நான் எதுவுமே பேக்கெட் ஃபு பேக்கெட் பவுடர் போடலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போது உங்களோட ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது நல்லா வற்றி உங்களுக்கு நல்ல ஒரு குழம்பா கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் நல்லா இந்த குழம்பு கொதிச்சதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை இதில் ஆட் பண்ணலாம். ஓகேவா? பாருங்க பாருங்க மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு, ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம மசாலா போட்டு ஆட் பண்ணி வச்சிருக்கிற அந்த மீனை இதுக்குள்ள போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷமா கொதிக்கட்டும். உங்களுக்கே தெரியும் இந்த மீன் நல்லா வெந்ததும் நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்தது தால்சம் பண்ண போறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீன் குழம்பு ரெடியாக போகுது. மீன் நல்லா வெந்துருச்சு. மீன் வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது நல்லா ஸ்லிம்லேயே போட்டுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, நல்லா ஸ்லிம்லேயே போட்டுருங்க. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சின்ன இந்த தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்துக்க போகிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இப்போ நம்ம கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சாரி, கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் போடுங்க, இல்லைன்னா கசப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பூண்டு நான் ஆட் பண்ணுறேன். இந்த பூண்டு வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தாளிசத்தை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பூண்டு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும். இந்த கொதிக்கிற குழம்புல நம்ம போட்ட உடனே அது நல்லா வெந்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
Bye.
Friends, இப்போ நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயமாக இந்த குழம்ப நீங்கள் மண் சட்டியில் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதோட டேஸ்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கட்டாயமாக செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். Thank you. God bless you.